நம்ம ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சதுங்க கடல் மேலே. காணாங்கத்தை, பண்ணா மீன், இது எல்லாமே இன்னைக்கு நம்ம பிடிச்சதுங்க. காளா மீன், பாறை மீன், அப்புறம் இதுதாங்க சாவால வாழை வாழை மீன் வாழை மீன். இது எல்லாத்தையும் இப்போ நம்ம அடுக்கி காட்டுறோம் என்னென்ன மீன் வந்திருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க. இதுலயுமே மீன் இருக்கு. கடிச்ச மீன், கடிச்ச மீன், அப்புறம் கண்ட வஞ்சி வச்சிருக்கோம். மொத்தமே ஒரு நாற்பது மீன் தான் நமக்கு வந்துச்சு. அது காட்டுறோம். இப்போ நம்ம போட்டு மீனைக்கு ஆனா இந்த வாழை மீனை பாருங்களேன், கேமரா வேற சரியில்லை. அந்த பல்ல பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு. பல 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 பலன்னு இருக்கும் இந்த வாழை மீன். செல்ல காலி மீன், பண்ணா மீன். இதையும் பாருங்க, சூப்பரா இருக்கு. சொன்னா நம்புறீங்களா? இது உயிரோட இருக்கு. ஆனா அந்த மீன்லாம் துடிக்க மாட்டேதுங்க. ஆனா உயிரோட இப்ப நம்ம ஃப்ரெஷ்ஷா பிடிச்சதுதான். இது எல்லாத்தையும் நம்ம கடல் மேல பிடிச்சி ஃப்ரெஷ்ஷா மீன் விற்பனை பண்றதுக்காக ஓடிட்டு இருக்கோம். இந்த மீன்லாம் எப்படி பிடிச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு ஃபுல் வீடியோ போடுவோம், அதையும் பாருங்க கண்டினியூவா. இப்போ ஒரு போட்டு வலையும் பத்துறாங்க, அவங்க என்னென்ன மீனை பிடிக்கிறாங்க அப்படின்றதையும் காட்டுறேன் பாருங்க லைவ்ல. ஆஹ் நான் காட்டுறேன். நான் தெரியுதுல, அது ஒரு போட்டு வலை பத்திக்கிட்டு இருக்காங்க. என்ன வலை பத்துறாங்க அப்படின்றதையும் பக்கத்துல போய் சொல்றேன். தூரத்துல இருக்கிறனால நமக்கு தெரியாது என்ன வலை பத்துறாங்க, எவ்வளவு மீன் பேக்குறாங்கன்னு சொல்லிட்டு. நம்ம கிட்டக்க ஓடிட்டு இருக்கோம். ஓடிட்டு அவங்க என்ன மீன் பேக்குறாங்க அப்படின்னு நான் சொல்றேன். கிட்டக்க வந்துட்டோம். அவங்க நவர வலை பத்திட்டு இருக்காங்க. அதாவது நவர மீன் இருக்குல்ல, அந்த மீன் வலை தாங்க அவங்க பத்திக்கிட்டு இருக்காங்க.
அவங்க வலை பத்திக்கிட்டு இருக்காங்க. நீங்க பார்த்துருப்பீங்க அவங்க என்னென்ன மீன்லாம் பத்திட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் இப்ப நம்ம வந்து தொழிலை முடிச்சுட்டு மீன் விற்பனைக்காக ஓடிக்கிட்டு இருக்கோம். போயிட்டு அங்க எவ்வளவு விக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே ஒரு வீடியோ அப்லோட் பண்றேன், மறக்காம பாருங்க. இந்த காக்கா பறக்குது, காக்கா இதான் கடல் காக்கா போகுது பாருங்க. கடல் காக்கா எவ்வளவு சூப்பரா போகுது பாருங்க கடல் காக்கா. அவ்வளவுதான், வீடியோ முடிச்சுனா வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா நீங்க கடல் போராளி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.